Hi guys, welcome to our channel. இன்றைக்கி நாம Golden Kamuy அப்படிங்கிற ஒரு அனிமே தான் பார்க்க போகிறோம். டெஃபினட்டாக ஒரு ஒர்த்தான அனிமே, நீங்கள் மஸ்ட்டு வாட்ச் என்ன ஒரு அனிமே அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அனிமே நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த அனிமையை மஸ்ட்டு பார்த்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லுவேன். என்ன ஒன்று, இந்த அனிமே ரொம்பவுமே ஒரு அண்டர்ரேட்டடான அனிமே. இந்த மாதிரி ஒரு அனிமே இருக்குது அப்படிங்கிறது கூட யாருக்குமே தெரியாது. அந்தளவுக்கு ரொம்பவுமே அண்டர்ரேட்டடாக தான் இருக்குது. அதனால் எல்லாருக்குமே இதை ரீச் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். மறக்காமல் இந்த அனிமேக்கு முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் கொடுங்க. சரி, நம்ம வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் Golden Kamuy season one episode one. இந்த இடத்த பார்க்கும்போதே தெரியுது ஏதோ ஒரு வார் சுச்சுவேஷன் அப்படின்னு. மிலிட்டரி ஃபோர்ஸ் எல்லாருமே தயாராக இருக்காங்க. அதில் ஒருத்தன் அப்படியே எறும்பை பிடிச்சி சாப்பிட்றானா, இந்த இடத்துல நான் சாக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். இவன் தான் நம்ம ஹீரோ. இதில் பார்த்தா அவங்களுமே எக்கச்சக்கமான ஃபோர்ஸ்லாம் இருக்குது. ஃபயர் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே பயங்கரமாக ஃபைட் பண்ணலாம் அப்படின்னு ஓடுறாங்க. நம்ம ஹீரோ அலை அடிச்சுட்டு ஓடுறானா, இப்படி போகும்போது அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே இது மாதிரி கன்னை வச்சு ஃபயர் பண்ணி இங்கே இருக்கிற சோல்ஜர்ஸ் எல்லாருமே டிஃபீட் பண்ணிடுறாங்க. நம்ம ஹீரோவுமே அப்படியே ஃபயர் பண்ணிடுறாங்க. இறந்துருவானா அப்படின்னு பார்த்தா அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு இம்மோர்டல்ரா அப்படின்னா அங்கே பயங்கரமாக ஒரு மான்ஸ்டர் மாதிரி அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே சும்மா தாறுமாறாக அடித்து கொண்டுக்கிட்டு இருப்பான். கிட்டத்தட்ட ஒரு மான்ஸ்டர் மாதிரி அதில் ஃபைட் பண்ணுவான். அங்கே இருக்கிற ஒருத்தன் கண்ணை அப்படியே கையை விட்டு அவன் கண்ணையை அப்படியே பிச்சு எடுத்துருவான் நம்ம ஹீரோ. இதுக்கும் அடுத்ததா நான் தான்டா இம்மோர்டல் சுகிமோட்டோ, எனக்கு மரணமே இல்லடா அப்படிங்கிற மாதிரி வெறித்தனமாக சொல்கிறான். இதுவரையிலே நடந்தது நம்ம ஹீரோ ஜப்பான் ரஷ்யா போரில் சண்டை போட்டது தான். இதுக்கும் அடுத்தது தான் நம்ம ஹீரோ தங்கத்தை தேடுறோம் அப்படிங்கிற மாதிரி கிளம்பி இருந்திருப்பான். இந்த மாதிரி தான் அவன் தேடிட்டு இருக்கும்போது வயசான ஒருத்தர் பேசிகிட்டு இருக்காரு. என்னன்னா, நீ தானே இம்மோர்டல் சுகிமோட்டோ, எக்கச்சக்கமான போரை பார்த்துருக்க, உன் கூட இருக்கவங்க எல்லாருமே இறந்துருக்காங்க, ஆனால் நீ மட்டும் இறந்ததே இல்லை, இதனால உனக்கு இம்மோர்டல் சுகிமோட்டோங்கிற பேரை வச்சாங்க. என்ன நான் சொல்கிறது சரிதானே? குடி போதையில இப்படி பேசிகிட்டு இருக்காரு. இப்படியேப்பட்ட ஒருத்தன் எதுக்காக இப்போ தங்கம் தங்கம்னு தேடிட்டு இருக்கான்? சரி, உனக்கு இது மாதிரி தங்கம் தேவைப்படுதுன்னா நான் உன்கிட்ட ஒரு விஷயத்த சொல்கிறேன். இந்த விஷயத்த நான் யார்கிட்டையுமே சொன்னது கிடையாது, இப்போ தான் ஒருத்தன்கிட்ட சொல்கிறேன். இதை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோ. இந்த விஷயம் மட்டும் நீ கண்டுபிடிச்சிட்டனா எக்கச்சக்கமான தங்கம் உனக்கு கிடைக்கும். ஏன் தங்க வேட்டை தான் உனக்கு, எக்கச்சக்கமான தங்கத்தை நீ அள்ளிக்கிட்டு வரலாம். ஜப்பான் ரஷ்யா போர் நடந்துகிட்டு இருக்கும்போது எய்னோ அப்படிங்கிற மாதிரி ஒரு இனம் இருந்திருக்கு. இந்த இனம் இந்த மாதிரி வார்னால நம்ம இன்னும் ரொம்ப கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கிடைக்கிற தங்கம் எல்லாத்தையுமே சேர்த்து வச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. இது எல்லாத்தையுமே ஒருத்தன் திடீர்னு வந்து அவங்க எல்லாரையுமே கொன்று போட்டுட்டு அவங்க வச்சிருந்த எல்லா தங்கத்தையுமே எடுத்துகிட்டு போயிடுறான். அவங்க இருக்கிற எல்லாருமே கொன்று போட்டுட்டு இதை பார்த்தா போலீஸ் சும்மா இருப்பாங்களா? அப்படியே வந்து இத்தனை பேரையும் கொண்டதுனால அவனை பிடிச்சி ஜெயிலில் போட்டுடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு தூக்கு தண்டனையுமே கொடுத்துட்றாங்க. சரி, அந்த தங்கம்லாம் எங்கடா இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவன்கிட்ட கேட்கும்போது, அதெல்லாம் எனக்கு தெரியாது தம்பிகளா, அது வந்து நான் ஒரு இடத்துல மறைச்சி வச்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ஆனால் அந்த தங்கம் அப்படியே அழிஞ்சு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதே ஜெயிலில் இருந்த இந்த மாதிரி குற்றவாளிகள் எல்லாரையுமே பிடிச்சி முதல்ல ஒரு இருபத்தஞ்சி பேர் எடுத்து அந்த இருபத்தஞ்சி பேருக்குள்ளே இந்த மாதிரி அந்த தங்கத்துடைய மேப் எங்கே இருக்குங்கிறத ஒரு பச்சையாக குத்துறான். அது மட்டும் இல்லாமல் அவனையுமே இந்த மாதிரி பிடிச்சி மரண தண்டனை கொடுத்து கொன்னுடுறாங்க.
இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கேட்ட அந்த போலீஸ்லாம் இருக்கானுங்கள, அதில் சில பேர் சரி அந்த தங்கத்தில் நாம தேடி கண்டுபிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த இருபத்தஞ்சி பேரையும் அழைச்சிக்கிட்டு இந்த மாதிரி போகிறாங்க அந்த தங்கத்தை தேடி. அப்படி போகும்போது தான் அதில் இருக்க அந்த கொலையாளிங்க எல்லாருமே போலீஸ் இருக்காங்க, அந்த போலீஸ் எல்லாருமே பிடிச்சி கொன்று போட்டுட்டு அந்த இடத்த விட்டு தப்பிச்சு போயிடுறாங்க. ஒருத்தன் ஒருத்தனும் ஒரு ஒரு மூலைக்கு போயிடுறான். இப்போ அந்த இருபது பேருடைய தோலை கிழிச்சாதான் அந்த மேப்பை கண்டுபிடிச்சி அந்த இடத்துல போய் அந்த தங்கத்தை எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இந்த வயசானவர் சொல்லிட்டு இருக்காரு. என்னையா உருட்டிக்கிட்டு இருக்கு, இதெல்லாம் உன்கிட்ட யார் சொன்னது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ இதெல்லாம் சுத்தமாக நம்ப மாட்டான். இதெல்லாம் சும்மா ஜஸ்ட்டு உருட்டு கதை அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருப்பான். இப்படியே மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோ அப்படியே இந்த இடத்த விட்டு போயிடுறான். பழைய ஞாபகங்கள் எல்லாம் இவன் மண்டைக்குள்ளே ஓடுது. இவன் ஃப்ரெண்டு வார டைமில் இது மாதிரி ஹெல்ப் கேட்டிருப்பான். நான் கண்டிப்பாக இந்த வாரில் இறந்து போயிடுவேன், ஆனால் நீ இறக்க மாட்ட எனக்கு தெரியும், ஆனால் கண்டிப்பாக நீ உயிரோட இருப்பில, அப்போது என் ஃபேமிலி, என் குழந்தை, என் ஒய்ஃப்காக இந்த இந்த எடுத்துக்கோ, இதை என் ஒய்ஃபுக்கு வந்துடு, தயவு செஞ்சு நான் இந்த பிச்சையை கேட்குறேன், எனக்கு உதவி பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதெல்லாம் எதுவும் நடக்காது, கவலைப்படாதடா அப்படிங்கிற மாதிரி இவனுக்குமே ஃப்ரெண்ட்ஸாக தான் இருப்பாங்க. இது மாதிரி எதுவுமே ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோ திரும்பி பார்க்கும்போது அவன் ஃப்ரெண்டு அந்த இடத்துலையே இறந்து போயிடுறான். இறந்து போகாத, உன் ஃபேமிலி உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக கத்துறான். அதெல்லாம் நம்ம ஹீரோ இப்படி யோசிச்சு பார்த்துட்டு இருக்கானா, திடீர்னு அந்த வயசானவனுக்கு என்ன ஆகும்னு தெரில. நம்ம ஹீரோவை திடீர்னு கொல்லணும் அப்படிங்கிற மாதிரி கண் எடுத்து அவனை ஷூட் பண்ணலாம் அப்படின்னு வருவான். என்ன என்ன கொல்ல போறியா, முடிஞ்சா நான் ஷூட் பண்ணிக்கோடா, நான் இமோட்டலாக என்னங்கிறத செக் பண்ணி பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். அவன் ஒரு நிமிஷம் அப்படியே பயந்து போய் நிற்கிறானா இவனை சுடுறதுக்கு. அவன் வந்து ஒரே பஞ்சு அவன் அப்படியே விழுந்துடுறான், அப்படியே போயிடுறானா. அவன் வந்து இந்த மாதிரி தங்கம் இந்த மாதிரி ஏதாவது நம்ம காசு சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் போகிறான். நம்ம ஹீரோடி வர வழியில் யாரோ ஒருத்தவங்க பனியில் மாட்டிகிட்டு இருப்பாங்க. சரி அவர் காப்பாற்றலாம் அப்படின்னு பனியை சுரண்டி ஒரு வெள்ளை எடுக்கிறான். வெளில எடுத்து பார்த்தா ஏற்கனவே ஒருத்தர் இருந்திருப்பார்ல, அவராக தான் இருப்பார் இவர். அப்படியே ஒரு வெளில எடுத்து பார்த்தோன்னே கீழே பார்த்தா ஒரு கரடியுடைய காலடித்தெல்லாம் இருக்கும். இது பார்த்தா நம்ம ஹீரோக்கு ஒரு செகண்ட் அள்ளி விட்டுரும். அப்படின்னு நம்ம ஹீரோ ஒரு உடம்புல இருக்க சட்டையை கட்டி பார்த்தா ஒரு தோலில் இது மாதிரி அந்த பச்சை குதிரை அந்த மாதிரி டட்டு இருக்கும். அந்த மேப்பை பற்றி இவர் குடிச்சு தான் அதிகமாக உளறி வச்சிருந்திருப்பாரு. அதுக்கடுத்து தான் நம்ம ஹீரோ கொல்லலாம் அப்படின்னு வருவார். அப்படியே நம்ம ஹீரோ அழைச்சோன்னே அந்த இடத்துல தப்பிச்சு ஓடி வரும்போது தான் இந்த மாதிரி கரடிக்கிட்ட மாட்டி இவர் இறந்து போயிருந்திருப்பார். இது எல்லாமே நம்ம ஹீரோ கடை புரிய வருதா? இந்த மாதிரி டேட்டோவெல்லாம் கதை இவர் சொன்ன கதை எல்லாமே உண்மைதான் போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோட்டே ஒரு அமைப்பான். இப்படி நினச்சிட்டு இதை தான் அந்த கரடி இருக்கு போல, உடனே இவர் எடுத்துகிட்டு இடத்த விட்டு போகணும் அப்படின்னு நம்ம ஹீரோ கிளம்புறான். இவர் கிளம்பும்போது அந்த கரடியுடைய குட்டி அங்கே தான் இருக்கும். அந்த கரடியுமே வேகமாக வந்து இவனை அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு வரும். அப்படியே அந்த கரடி இவனை தாக்கலாம் அப்படின்னு வரும்போது ஒரு சமயம் வழுக்கி அப்படியே கீழே விழுந்துடுறான். அந்த கரடி வந்து இவன் மேலே இவனை தாக்கலாம் அப்படின்னு வந்தோடனே ஒரு பொண்ணு திடீர்னு ஒரு வில்லு வரும். அது வந்து ஒரு பொண்ணு தான் விட்டு நம்ம இவனை காப்பாற்றிருப்பா.
அதுக்கும் அடுத்து தான் அந்த கரடியுடைய சதையை அந்த விஷம் பட்ட இடத்துலயே இந்த பொண்ணு அப்படியே எடுத்துருவாளா. எடுத்த பிறகு அந்த கரடியோட ஸ்டொமக்கில் எதுவுமே இருக்காது. இது வந்து ஒரு அம்மா கரடி அப்படின்னு சொல்லுவானா. அப்போ தான் அந்த கரடியோட குட்டியை அவன் காப் காமிப்பான். அப்படின்னா இந்த குட்டியை காப்பாற்றுறதுக்காக தான் இது இடத்துல வந்து சண்டை போட்டிருக்கு. அப்படின்னா இவனை கொன்னது அந்த கரடி கிடையாது, இங்கே வேறு ஏதோ ஒரு கரடி இருக்குது, இந்த உடம்புக்காக அது மறுபடியும் நம்மளை தேடி வரும் அப்படிங்கிற மாதிரி இந்த பொண்ணு சொல்லிகிட்டு இருக்கா. அப்படின்னா இன்னொரு கரடி வேறு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே போயிட்டு இருப்பாங்க. நம்ம ஹீரோ வந்து இந்த ட்ரெஷர் இதை பற்றிலாம் சொல்லுவான். அதனால் அந்த பொண்ணு இதை நம்ப மாட்டா, இதை ஏற்றுக்க மாட்டா. அதுக்கும் அடுத்ததாக பார்த்தா இவங்க ரெண்டு பேருமே இந்த ஃபயர்லாம் பற்ற வைப்பாங்க. இப்படி பற்ற வச்சோன்னே எதுக்காக இந்த கரடி கிட்டேருந்து நம்ம தப்பிக்கிறதுக்காக இவ்வளோ பண்ணிகிட்டு இருக்கியா அப்படின்னு அவன் கேட்பான். அதெல்லாம் எதுவும் இல்லை, அந்த கரடி வந்தோடனே நம்ம இதை ஷூட் பண்ணிடலாம், அந்த கரடியை நீ பார்த்த நீ சுட்டு கொன்று, கண்டிப்பாக அது வராமல் இருக்காது, வரும் அப்படின்னு சொல்லுவாளா. அந்த நேரம் பார்த்து அந்த கரடியுமே திடீர்னு நம்ம ஹீரோக்கு வந்து அட்டாக் பண்ணுவோம். நம்ம ஹீரோ வந்து இழுத்து வச்சு அதை ஒரு பஞ்சு விடுவான். ஆனால் அந்த கரடிக்கு எதுவுமே ஆகாதுன்னு பார்த்தா அந்த கரடியோட மூஞ்சியே வீங்கிடும். என்ன இப்போ கறந்துருக்கு போல அப்படின்னு நம்ம ஹீரோ பார்த்து பேசிக்கிட்டு இருப்பானா. அந்த நேரத்தில் அந்த பொண்ணு வேகமாக அந்த இருட்டத்தில் ஓடி போய் அந்த கரடிக்கு ஏம் வச்சு அதை அப்படியே அந்த வில்லை விடுவா. ஆனால் அது மிஸ் ஆகிடும். அந்த பொண்ணை அந்த கரடி அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு போகுமா. போகும்போது அந்த ஏதோ ஒரு உல்ஃப் வித்தியாசமாக வந்து அந்த பொண்ணை காப்பாற்றும். அப்போ வந்து மறுபடியும் அந்த ஹீரோ அந்த கரடி அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு போகுது. அப்படி போகும்போது நம்ம ஹீரோ வந்து அந்த அவனுடைய கண்ணில் ஏதோ கத்தி மாதிரி செட் பண்ணி வச்சுருந்துருப்பான்ல, நேராக அதில் விழுந்து அந்த கரடி இறந்து போயிடுது. என்ன உனக்கு எதுவும் ஆகலை அப்படின்னு நம்ம ஹீரோ வெளில வந்து பேசுவான். சரி அது என்ன உல்ஃபு உன்னை காப்பாற்றுறதுக்கு வந்துச்சு அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்டுக்கிட்டு இருப்பான். இப்போ தான் ஒரு ட்விஸ்ட்டை ரிவீல் பண்ணுறாங்க. என்னன்னா இந்த பொண்ணு இருக்கால, இவ தான் அந்த எய்னோ அந்த இனங்கத்தை சேர்ந்தவ. அந்த வயசானவர் ஏற்கனவே சொல்லியிருந்திருப்பார்ல இங்கே இறந்து போனவன், அவர் வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா இந்த மாதிரி எய்னோ இனத்துலேருந்து அந்த ட்ரெஷர் இந்த தங்கத்தில் தான் ட்ரெஷராக வேண்டிய அந்த கதை சொல்லுவார்ல, அது அதில் வந்து அந்த இனத்தை சேர்ந்தவத்தால தான் இவ்வளோமே இருப்பாள். இவனுடைய அப்பாவை கொன்னுட்டு அவன் அந்த ட்ரெஷர் எல்லாத்தையுமே சேர்த்து வச்சுருந்துருப்பான். அதில் வந்து இவங்க அப்பாவுமே ஒரு அழ வழியாட இறந்து போயிருந்திருப்பார். இதையுமே இந்த பொண்ணு சொல்கிறா, இந்த ஏனோ அந்த இனத்துக்கான அந்த தங்கம் எங்கே இருக்கிறத நான் பார்த்தே ஆகணும், அது மட்டும் இல்லாமல் என் அப்பாவுடைய இறப்புக்காக அந்த நான் தேடி பழி வாங்கியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. அதுக்கு அடுத்து தான் அந்த பிரிசனரோட டேட்டுவுமே பார்த்து தான் இது எல்லாத்தையுமே அவள் சொல்லி நம்பிட்டு இருக்கா.
அந்த கரடியுடைய வயிற்றுலேருந்து ஏதோ ஒரு உறுப்பை எடுத்து இது சாப்பிட்டு இது ஒரு மெடிசன் தான், இது சாப்பிட்டா ரொம்பவுமே நல்லா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எடுத்து காமிச்சிக்கிட்டு இருக்கா.
சரி அப்படின்னா நீ ஏன் இனத்தை தந்தவன் அப்படின்னு சொல்கிறியா, அப்படின்னா உங்கள் அப்பாவை கொன்னவனை நீ பழி வாங்குறதுக்காக போகிற, சரி ஓகே அப்படின்னா நீனும் நானும் வேறு வேறு கோலுக்காக போயிருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் போகிற வழி ஒன்று தான், அதனால் நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த தங்கம் இருக்கிறத கண்டுபிடிக்கும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்றாங்க. இதுக்கு தான் என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நீ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆனில் போட்டுக்கோங்க. அப்போது அடுத்த எபிசோட் உடனே வரும்.